சரி ஒரு மூட்டை கொடுக்கா உன்னை பத்தி மட்டும் யோசிக்காத நாளைக்கு உன் தம்பிக்கு கல்யாணம் ஆவும் உன் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆவும் மொத்தம் எவ்வளவு கா இருக்கு பத்து மூட்டை தான் பா இருக்கு சரி கா நான் போய் ஆட்டோ எடுத்துட்டு வரேன் ஏன்டி அவளை ஏமாத்தி விக்கிற இதெல்லாம் தொழில் ரகசியம்டி இன்னைக்கு பாரு நிம்மதியா தூங்குவேன் அக்கா இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே நான் தான் கா உங்ககிட்ட கள்ள வாங்கிட்டு போனேன்ல இப்ப கள்ள முட்டாய் பிசினஸ் ஆரம்பிச்சிட்டேன் மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் எல்லாம் உங்க கை தான் ஒரு கிலோ கல்ல வாங்க வந்தவன ஒரு தொடி அடிபலாக்கிட்டேருக்கம்